வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்து பெண் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகிறாங்க. ஆனால் அவருடைய பெயரில் வந்து சொத்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்துக்கு வந்து யாரெல்லாம் வாரிசாக வர முடியும், யாரெல்லாம் அவருடைய சொத்தில் வந்து உரிமை கோர முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி ஒரு இந்து பெண் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகிறாங்க. ஆனால் அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்தாக இருக்கட்டும் அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கட்டும், இந்த சொத்துகளுக்கு வந்து யாரெல்லாம் அவருடைய இறப்புக்கு பிறகு வாரிசாக வர முடியும், யாரெல்லாம் அவருடைய சொத்தில் வந்து உரிமை கோர முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகியிருந்தால் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி அந்த பெண்ணுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது அந்த பெண்ணுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த பெண் உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் பிறருக்கு சட்டப்படி உயிலோ அல்லது தானோ செட்டில்மெண்ட்டோ எதுவுமே செய்து வைக்காமல் அந்த பெண் இறந்து போகிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய சொத்துக்கு வந்து யாரெல்லாம் முதல் வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்ணுடைய கணவர், அந்த பெண்ணுடைய மகள், மகன் இவர்கள் தான் முதல் நிலை வாரிசாக அவருடைய சொத்துக்கு வந்து வர முடியும். ஒருவேளை அந்த பெண்ணுடைய கணவர் இறந்து போயிடறாரு, மகளும் இறந்து போயிடுறாங்க, மகனும் இறந்து போகிறாங்க அப்படின்னா இரண்டாம் நிலை வாரிசாக யாரெல்லாம் வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்ணுடைய மகன் வழி பேரனோ அல்லது மகள் வழி பேரனோ உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய சொத்துக்கு வந்து இரண்டாம் நிலை வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை அந்த மகனுடைய பேரனோ அல்லது மகளுடைய பேரன் யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து யார் அவருடைய சொத்துக்கு வந்து வாரிசாக வர முடியும் அப்படின்னா அந்த பெண்ணுடைய கணவருடைய அப்பா, அதாவது அந்த பெண்ணுடைய மாமனார் உயிரோடு இருந்தார் அப்படின்னா அவருடைய சொத்துக்கு வந்து இரண்டாம் நிலை வாரிசாக வர முடியும். ஒருவேளை அந்த மாமனாரும் இறந்து போயிடறாரு, அதாவது கணவருடைய அப்பாவும் இறந்து போயிடறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கணவருடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வந்து அங்கே வந்து இரண்டாம் நிலை வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை அவர்களும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உடன் பிறந்த சகோதர சகோதரருடைய பேர குழந்தைகள் வந்து அவருடைய சொத்துக்கு வந்து இரண்டாம் நிலை வாரிசாக வராங்க. ஒருவேளை இந்த இரண்டாம் நிலை வாரிசுதாரர்களும் அந்த பெண்ணுடைய சொத்துக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து யார் இங்கே வர முடியும் அப்படின்னா, அதாவது அந்த பெண்ணுடைய அப்பா உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அவருடைய அப்பா தான் அவருடைய சொத்துக்கள் அனைத்துக்கும் முதல் நிலை வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை அந்த பெண்ணுடைய அப்பாவும் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து இரண்டாம் நிலை வாரிசாக யார் வர்றாங்க அப்படின்னா அந்த பெண்ணுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் தான் அவருடைய சொத்துக்கு வந்து இரண்டாம் நிலை வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை அந்த பெண்ணுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து அந்த சொத்துக்கு வந்து யார் வாரிசாக வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடன் பிறந்த சகோதர சகோதரருடைய பேர குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய சொத்துக்கு வந்து அவர்கள் வந்து அங்கே வந்து வாரிசாக வர முடியும். ஒருவேளை அந்த பெண்ணுடைய தந்தையும் இல்லை, அந்த பெண்ணுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் இல்லை, அந்த பெண்ணுடைய பேர குழந்தைகள், அதாவது உடன் பிறந்த சகோதர சகோதரருடைய பேர குழந்தைகள் யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பெண் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து பிறருக்கு சட்டப்படி உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ எதுவுமே எழுதாமல் இறந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த முதல் நிலை வாரிசும் இறந்து போயிடுறாங்க, இரண்டாம் நிலை வாரிசும் இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய சொத்துக்கு வந்து யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அந்த சொத்துக்கள் முழுவதும் அரசுக்கோ அல்லது பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டுக்காக போய் சேர்வதுதான் சட்டப்படி சரியானது. இதை வந்து அந்த நீதிமன்றம் தான் அந்த சொத்து வந்து யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிறத வந்து தீர்ப்பு கொடுப்பாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த சொத்து வந்து யாருக்கு வாரிசு அடிப்படையில் போய் சேரணுமோ அவர்களுக்கு வந்து போய் சேரும். ஒருவேளை அதுக்கு அந்த சொத்துக்கு வந்து வாரிசு யாருமே இல்லை அப்படின்னா அது வந்து அந்த சொத்து வந்து முழுவதும் பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டுக்காக ஒப்படைக்கப்படும். இதன் மாதிரி தான் ஒரு பெண் வந்து திருமணம் ஆகியோ அல்லது ஆகாமலோ இறந்து போயிடறாங்க. அந்த பெண் பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் முழுவதும் பிறருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ எதுவுமே எழுதி வைக்காமல் போயிடுறாங்க. பிறகு அந்த சொத்துக்கு வந்து முதல்நிலை வாரிசும் இல்லை, இரண்டாம் நிலை வாரிசும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்துக்கள் முழுவதும் நீதிமன்றத்துடைய உத்தரவுப்படி அந்த சொத்து வந்து யாருக்கு போய் சேரணுமோ அவர்களுக்கு தான் போய் சேரும். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.